என்றால் இன்றைக்கு அந்த தலைவன் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே நான்கரை ஆண்டு காலம்
பட்டமங்கலம் ஊராட்சி, பாக்கி எல்லாம் சின்ன சின்ன ஊராட்சிகள், ரொம்ப குறைவான வாக்காளர்கள் உள்ள ஏரியா. அது அதனுடைய முதலமைச்சருக்கு தான் இன்னைக்கு நம்ம பிறந்த நாள் கொண்டாடுறோம். பிறந்த நாளே என்ன சொல்றாருன்னா, பிறந்த நாள் கொண்டாடுறது நம்ம முதலமைச்சர். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர். பெண்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் மரியாதை கொடுக்கறதுக்கு வர வச்சுக்கிறதுக்கும் நம்ம முதலமைச்சர் தான் காரணம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற முதலமைச்சர். எத்தனையோ திட்டங்கள் பல இப்படி கொடுக்கறது, அது கொடுக்கறது நல்லது கிடையாதுன்னு சொன்னா பிஜேபி அரசு இன்னைக்கு எங்க அவங்க எலெக்ஷன் நடந்தாலும் அங்க முதல்ல அவங்க கொடுக்குற ஒரு திட்டம் என்னன்னா, நாங்க அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஆ நீங்கள் என்ன ஸ்கிரிப்ட் கொடுக்கணும். எல்லாம் சாதா கூட்டம் தானே, நைட்டு போட்டு விடுங்க.
இதுதான் அவங்ககிட்ட உள்ள கெட்ட பழக்கம். நம்மளும் ஆயிரம் மேடையில ஏறி நான் ஒரே இது தேஜ ரெக்கார்டு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரே ஆள் தான் அடிச்சு நின்னா போதும், ஒரு ஆள் வெள்ளை நின்னா நிப்பாட்டுவான் நைட்ல. அந்த மாதிரி அந்த ஜெயலலிதாவும் அந்த அம்மையார் இருக்கும் போது எங்க சொத்து இருந்தாலும் வெள்ளை அடிச்சு நின்னா அந்த பில்டிங்கை வாங்கினாதான் படுப்பாங்களாம். அந்த மாதிரி வேலையை பார்த்தாங்க. அதுக்கு பதில் சொல்ல ஒருத்தவனுக்கும் யோக்கியதை கிடையாது.
இன்றைக்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார் என்றால் அந்த தலைவனுக்கு எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள். அவர் முதலமைச்சராக பதவி பிரமாணம். எப்படி நீங்கள் ஆட்சியை நடத்தப் போகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், நான் கலைஞரை போல என்னால் பேச தெரியாது, எனக்கு தலைவர் கலைஞர் இருக்கிறார். பேரறிஞர் அண்ணாவிடத்திலே கேட்டார்கள், உங்கள் வாழ்நாளுடைய வசந்த காலம் எது என்று கேட்டார்கள். பேரறிஞர் அண்ணா.